Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு எப்பவுமே செய்கிற மாதிரி இல்லாத கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இதை செஞ்சதுமே அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது செஞ்சு முடிச்சதும் நல்லா சூடான சாதம் வச்சு இந்த மசாலா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் முக்கால் கேஜி சிக்கன் வாங்கி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மி. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதிலே வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா புளிப்பில்லாத தயிராக சேர்த்துங்க. இப்போ சின்ன லெமனில் பாதி லெமன் எடுத்துருக்கேன், நல்லா புழிஞ்சு விட்டுங்க அதில். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு வந்து எல்லாமே நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இது ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி வந்து சிக்கன் ஊறி செய்ய சொல்ல நல்லா உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம மசாலா வந்து வறுத்து அரைச்சிடலாம். இப்போ இந்த டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, அஞ்சு ரெட் சில்லி, ஒரு ஏலக்காய், ஒரு நாலு வந்து கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுதோ இப்போ இது வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இது நல்லா ஆறின பிறகு வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ சிக்கன் வந்து அரை மணி நேரமாக நல்லா ஊறின்னு இருக்குது. இதை வந்து நம்ம ரெண்டு பேட்சாக பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும், நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ சிக்கன் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு வந்து ஒரு சைடு நல்லா வேகட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததோ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டு இந்த சைடை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வெந்த பிறகு இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் பேட்சும் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு மண்சட்டி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் வந்து அடி கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடே இருந்தால் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருங்க. இப்போ இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செய்ய சொல்ல ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துங்க. இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருங்க.
இப்போ இதோட வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை வந்து இதோட சேர்த்துடலாம். எல்லா மசாலாவுமே சேர்த்துங்க. நம்ம கரெக்டான அளவு எடுத்து வறுத்துருக்கோம். இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு இந்த ஆயிலே வந்து நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் ஒரு நூறு எம்எல் தண்ணி மட்டும் சேர்த்துங்க. நிறைய சேர்த்துறாதீங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு கொதி வரட்டுங்க. ஏற்கனவே நம்ம மசாலா வந்து வறுத்து அரைச்சி தான் தூள் பண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ அதனால் இது ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து பொரித்து வச்சு சிக்கனை வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்த சிக்கனை சேர்த்துட்டு இந்த மசாலாவில் வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டே வந்து சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம மசாலா சேர்த்ததுனால எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உப்பு சேர்த்துங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. எனக்கு பாருங்கள் ஒட்டாத வருது. எனக்கு சட்டின்றதுனால ஒட்டாத வருது. இப்போ உங்கள் பாத்திரம் வந்து லைட்டாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து விட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு விடுங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் இன்னுமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. சென்டரில் வந்து நான் ரெண்டு டைம் நல்லா கலந்து கொடுத்தேன். இப்போ ஆல்மோஸ்ட் சிக்கன் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடியை நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து சிக்கன் வறுவல் ரொம்பவே சூப்பராக செஞ்சுருக்கோம். இதை அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.